நாங்க பார்க்கிறோம், சஹீஹ் புகாரில் ஒரு செய்தி வருது. பதினோரு மனைவியருடைய விஷயத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சம்பவமா ரசூலுல்லாஹ் கிட்ட செய்றாங்க, சொல்றாங்க. அதுல ஒரு மனைவி தன் கணவரை பற்றி சொல்கிற நேரத்தில் ஒரு வார்த்தை வருது அப்படின்னு சொன்னால், ஜௌஜி இதா தஹல ஃபஹித் வ இதா ஹரஜ அசித் வலா யஸ்அலு அம்மா அஹித். எனது கணவர் வெளியே போனால் சிங்கம் போல நடந்து கொள்வார், வீட்டுக்குள்ள வந்தா சிறுத்தை போல என்ன செய்வார், நடந்து கொள்வார். வலா யஸ்அலு அம்மா அஹித், அகப்பட்டதையெல்லாம் கேள்வியா கேட்க மாட்டார், அகப்பட்டதையெல்லாம் கேள்வியாக கேட்க மாட்டார். அப்படி என்றால் இதுக்கு அதிகமா தூங்குற வழக்கம் இருக்கு உள்ளுக்கு வந்தா, எது சிறுத்தைக்கு. அப்படின்னா என்னன்னா, வீட்டுக்குள்ள வந்தாச்சுன்னா அதுல பாட்டுல தூங்கிட்டு அட பாட்டுல வேலையை முடிச்சுட்டு சாதாரணமா வீட்டுல இருந்துட்டு அமைதியா போயிடுறது. வெளியே போனா சிங்கம் மாதிரி இருப்பார். நம்ம வீட்டுல சிங்கம், வெளியே சிறுத்தை. வலா யஸ்அலு அம்மா அஹிதண்டா, அகப்பட்டதையெல்லாம் கேள்வியாக கேட்க மாட்டார். அது இது அங்க ஏன் இருக்குது, இது இப்படி இருக்குது, நம்ம அறிவாளித்தனத்தை ஆய்வுத்தனத்தை எல்லாம் எங்க காட்டுறது, அங்கதான் காட்டு.